ஒரு சாலை பயணத்தில் நடுவில் ஒரு பழைய பஸ்ஸின் சில பயணிகள் இரவில் அடர்ந்த இருட்டில் நகர்ந்து கொண்டிருந்தார்கள். பஸ்ஸின் இருளும் அமைதியும் பயணிகளின் மனதில் ஓரளவுக்கேனும் பயத்தை ஏற்படுத்தியது. மழையும் வானமெங்கும் கருமேகமாக மறைந்து சுட்டெரிக்கும் குளிரை சூட்டியது. பஸ் ஒரு வளைவில் வந்தபோது ஒரு அசம்பாவிதம். சாலையில் நின்ற ஒரு சிறிய குழந்தை பஸ்ஸின் ஒளியில் வெண்ணிற உடையில் குழந்தை ஆவலாக கையை நீட்டி உதவி கேட்டது போல் இருந்தது. ஓட்டுநர் குழந்தையை மோதாமல் இருக்க சுற்றி திரும்பினார். ஆனால் பஸ் ஒரு பக்கம் தலைகீழாக கவிழ்ந்து பயணிகள் அனைவரும் அதிர்ச்சியில் கூச்சலிட்டனர். விடியற்காலையில் பஸ்ஸில் ஓட்டுநர்கள் மற்றும் சில பயணிகள் காயங்களுடன் பிழைத்தனர். அவர்கள் அருகிலிருந்த ஒரு சிறிய கிராமத்தை அடைந்தனர். அவர்கள் அந்த சாலை பகுதியில் பஸ்ஸை சரி செய்ய உதவி தேடினர். அந்த கிராம மக்கள் சொன்னது அனைவரையும் நடுங்கச் செய்தது. அந்த சாலை வழியாக செல்லாதீர்கள். குறிப்பாக இரவில். அந்த இடத்தில் ஒரு பச்சை நிற பள்ளி இருக்கிறது. சில வருடங்களுக்கு முன்பு பள்ளி தீ விபத்தில் சாம்பலானது. அதில் உள்ள குழந்தைகள் ஆசிரியர்களும் எரிந்து உயிரிழந்தனர். அதை கேட்ட பயணி அதிர்ச்சியடைந்தனர். ஆனால் பஸ்ஸில் இருந்தவர்கள் சிலர் உடனே திரும்பச் செல்ல முடியவில்லை. அதே இரவு அவர்கள் கையில் கதிர்மிகு விளக்குடன் பஸ்ஸில் மீண்டும் பார்க்க சாலையில் திரும்பினார்கள். அப்போது அதிர்ச்சி தரும் சம்பவங்கள் ஆரம்பமாகின. அருகிலிருந்த வானத்திலிருந்தும் ஒரு குழுவினர் மெல்ல நிகழ்ந்த கதறல் கேட்கிறது. அதே குழந்தையின் அழுகை ஒலிக்கிறது. குழந்தையின் உருவம் மீண்டும் பஸ் அருகே தோன்றியது. அதன் குரல் அதன் குரலில் துக்கமும் கோபமும் கலந்திருந்தது. எங்கள் துயரத்தை யாரும் கேட்கவில்லை. எங்களை மீட்க யாரும் இல்லை. இப்போது எங்கள் கதையை கேட்கிறீர்களா? தயங்கிய பயணிகள் ஒன்று சேர்ந்து பஸ்ஸை பள்ளி இடத்துக்கு சென்றனர். அங்கே ஒரு இடத்தில் குழந்தைகள் சாம்பல் அடங்கிய பாத்திரங்கள் கிடந்தது. அவர்கள் இவற்றை உடன் அருகிலிருந்த கோயில்களில் விஸ்வபூர்வமாக சமாதி செய்தனர். அதன் பிறகு அந்த சாலையில் அந்த குழந்தைகள் ஆவியோ அல்லது அதன் அழுகையோ மீண்டும் எவருக்கும் தோன்றவில்லை. ஆனால் அந்த குழுவினர் ஏனோ அந்த திகிலான இரவில் நினைவுகள், அந்த குழந்தையின் சத்தம், கடைசியான அழுகையை மறக்க முடியவில்லை.